ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் விநாயகா போற்றி. Arivom Aanmeegam சேனலுக்காக நான் உங்கள் பிரியா. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைய தினம் அஷ்டமி, அதாவது வளர்பிறை அஷ்டமி, புது வருடத்தில் வந்திருக்கக்கூடிய முதல் அஷ்டமி. ரொம்பவும் ஒரு சிறப்பு வாய்ந்த நாள். அஷ்டமி தினத்தில் நம்ம காலபைரவருக்கு உரிய திதி அஷ்டமிங்கிறதுனால காலபைரவர் வழிபாடு செய்கிறது ரொம்பவும் சிறப்பு. காலபைரவர் அப்படிங்கிறது சிவபெருமானோட 64 அம்சங்களில் முக்கியமான பைரவர் வந்து நம்ம காலபைரவர்னு சொல்லுவோம். இந்த காலபைரவரை நினைத்து நம்ம வழிபாடு மேற்கொள்ளும் போது நம்மளோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் சரி, அவை காணல் நீர் போல் காணாமல் போய் நமக்கு வாழ்க்கையில் எல்லாமே கிடைக்கும். பைரவர் நமக்கு ஓடோடி வந்து உதவுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. கண் திருஷ்டி போன்ற பல கர்ம வினைகளை போக்கக்கூடியவர் காலபைரவர்னே சொல்லலாம். ஏன்னா சனி பகவானுக்கும் அதிபதியாக காலபைரவர் வந்து கர்ம வினைகளை போக்கக்கூடியவர். பக்தர்கள் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து உதவக்கூடிய அமானுஷ்ய சக்தியான அந்த காலபைரவரை நம்ம இந்த அஷ்டமி திதிகளில் வழிபடும் போது நமக்கு கேட்டது கிடைக்கும், எல்லாமே நல்லதாக நடக்கும். நம்மளோட ஜென்ம பாவங்கள், தோஷங்கள், சனி தோஷம் உட்பட நம்மளோட கிரக தோஷங்கள் அனைத்துமே நம்மளோட தீரும். தலைவிதியே மாறும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா பூர்வ ஜென்ம பலன்கள் அப்படிங்கிறத நம்ம கர்ம வினைகள்னு சொல்லுவோம். ஸோ அப்படிப்பட்ட கர்ம வினைகளை கூட போக்கி நம்மளோட வாழ்க்கையில் நமக்கு நல்லதை செய்யக்கூடியது வந்து இந்த காலபைரவர் வழிபாடில் இருக்குது. பொதுவாகவே வந்துட்டு நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றம் தடைபடுது அப்படின்னாலே ஒன்று முன்னோர்கள் சாபமாக இருக்கலாம், அல்லது பித்ருக்கள் தோஷமாக இருக்கலாம். அதுவும் இல்லைன்னா இன்னும் முக்கியமாக சொல்லப்படுறது வந்து கண் திருஷ்டி. நல்ல வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும், திடீர்னு பார்த்தோன்னா நமக்கு எடுத்த காரியமெல்லாம் தடைப்பட்டுகிட்டே இருக்கும், வருமானத்தில் பின்தங்கும். அப்படி இல்லையா தேவையில்லாத மருத்துவ செலவுகள் ஏற்படும். தொடர்ந்து நம்ம வந்து எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் சாதாரணமாக நடக்கும்போது எங்கேயாவது அடிபடும், இல்லை ஏதாவது பட்ட இடத்துலையே படுவோம்பாங்க இல்லையா, அந்த மாதிரி குடும்பத்தில் ஒருத்தருக்கு மாற்றிக்க ஒருத்தர் யாராவதுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகக்கூடியது, அந்த மாதிரி ஏதாவது ஒரு பின்தங்கிய நிலை ஏற்பட்டுகிட்டே இருக்கும். மருத்துவ செலவுகள், வருமானம் வர்றதுலேயே தடை ஏற்படலாம். அப்படி வருமானம் வந்தாலும் வீண் விரயங்களாகிட்டு இருக்கலாம். அந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் கண் திருஷ்டியால் ஏற்படுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட கண் திருஷ்டி, ஏன்னா பொதுவாகவே சொல்லுவாங்க கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது அப்படிம்பாங்க. ஸோ கண் திருஷ்டியை போக்கக்கூடியது, கண் திருஷ்டி நமக்கு இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சொன்னாலே நம்மளோட வாழ்க்கையில் முன்னேற்ற பாதை தானாக நம்மளோட நோக்கி போகும். ஸோ நமக்கு தேவையான கண் திருஷ்டி போயிடுச்சு அப்படின்னாலே நமக்கு வர வேண்டிய செல்வங்கள் தானாக வந்து சேரும். அது வந்துட்டாலே நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்துடும். ஸோ எப்படிப்பட்ட கண் திருஷ்டியாக இருந்தாலும், அதே சமயம் ஏவல்கள் அது மாதிரி எது இருந்தாலுமே எல்லாமே போய் நமக்கு நல்லது நடப்பதற்கான ஒரு எளிய தாந்திரிக இது காலபைரவருக்கு உரிய வழிபாடை தான், அந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை தான் நம்ம இப்போ என்னென்னு பார்க்க போகிறோம். எப்போதுமே தாந்திரிக பரிகாரம் அப்படின்னோன்னா அதுக்கு நம்ம சில புறப்பொருட்கள் தேவை. அதுவும் பைரவருக்கு உண்டான பரிகாரம் நம்ம செய்ய போகிறோம் அப்படின்னு சொன்னாலே, பைரவர் வழிபாடு அப்படின்னாலே அதில் கண்டிப்பாக முதல்ல இடம் பெற வேண்டிய பொருள் மிளகு.
மிளகுக்கு எதிரி தொல்லைகளை நீக்கி கண்திஷ்டியை போக்கக்கூடிய அமானுஷ்ய சக்தி இருக்குது. எந்தவித எதிர்மறை ஆற்றல்களாக இருந்தாலும் அதை நீக்கி நேர்மறை ஆற்றல்களை ஈர்த்து கொடுக்கக்கூடிய அந்த ஒரு அற்புதமான சக்தி மிளகுக்கு இருக்குது. ஸோ 8 எண்ணிக்கையிலான மிளகு எடுத்துக்கணும். ஏன்னா காலபைரவருக்கு உரிய எண் 8. அமாவாசை பௌர்ணமி திதிகளிலிருந்து 8வது நாளாக வரக்கூடிய திதி அஷ்டமி திதி. காலபைரவருக்கு மிகவும் உகந்த திதி. அஷ்ட கால பைரவர்கள் சொல்லுவாங்க. ஸோ 8 எண்ணிக்கையிலான மிளகு தேவை. கூடவே கிராம்புன்னு சொல்லக்கூடிய லவங்கம் நமக்கு 3 தேவை. 3 எண்ணிக்கையிலான லவங்கம் தேவை. மொட்டுக்கள் உடையாத கிராம்பு 3 எடுத்துக்கணும். அதே மாதிரி ஒரு சின்னமன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பட்டை 1 எடுத்துக்கோங்க. அந்த பட்டையில் சிறிய அளவிலான பட்டை இருந்தாலே போதும். நம்ம ஒரு பெண்ணோ இல்லை ஒரு பிளாக் கலரில் ஸ்கெட்சோ, பிளாக் தான் கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். அப்படி இல்லைன்னா ரெட் கலர் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா கருப்பு நிறத்துக்கும் சிவப்பு நிறத்துக்கும் கண் திருஷ்டியை போக்கக்கூடிய அபாரமான சக்தி இருக்குது. ஸோ அதுலேயும் கால பைரவர் அப்படிங்கிறது கருப்பு நிறத்துக்கு உரிய ஒன்று. அதே மாதிரி இரவு நேர வழிபாடுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கருப்பு நிற ஸ்கெட்சால் ஒரு சின்ன கண்ணு மாதிரி வரைஞ்சிக்கோங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்து நீங்கள் கையில் வச்சு உங்களோட வலது உள்ளங்கையில் வச்சுட்டு நீங்கள் பைரவரை நினைத்து மனதார வேண்டிக்கோங்க. எல்லா விதமான கஷ்டங்களும் நீங்கி எப்படிப்பட்ட கண்திஷ்டியாக இருந்தாலும் அது இன்றையிலிருந்து எனக்கு நீங்கிட்டு எல்லாமே நல்லதாகவே நடக்கணும் அப்படின்னு நீங்கள் மனதார வேண்டிக்கிட்டு இதை ஒரு ஒயிட் பேப்பர்லேயோ இல்லை ஒரு சின்ன கவர்லேயோ வச்சு மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இதை நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி உங்களோட தலையணைக்கு அடியிலையோ இல்லை பில்லோ கவருக்குள்ளேயோ வச்சுடுங்க. இரவு 12 மணிக்குள்ளாக இதை நீங்கள் செய்யுங்க. மாலை வேளையிலேயே அஷ்டமி முடிஞ்சிருச்சு அப்படின்னாலும் சூரிய உதயத்தும் போது என்ன திதி இருக்கோ அந்த திதி அந்த நாள் முழுவதுமாக இருப்பதாக தான் கணக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லி வேதங்களையும் புராணங்களையும் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இன்று இரவு 12 மணிக்குள்ளாக நீங்கள் இதை எப்போ வேணாலும் செய்யலாம். செஞ்சு உங்களோட தலையணைக்கு அடியில் வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் நைட்டு தூங்குங்க. இன்னும் சொல்லப்போனால் தேவையில்லாத மனக்குழப்பங்கள் இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு எந்தவித ஒரு கட்டுப்பாடுமே கிடையாது. அதனால் எல்லாரும் செய்யலாம். தீட்டு நேரமாக இருந்தாலும் பெண்கள் தாராளமாக செய்யலாம். அவங்க பூஜை அறையில் நின்று நீங்கள் சுவாமி நினச்சி வேண்டிக்க முடியாது. அதனால் தனிப்பட்ட முறையில் நீங்கள் அதை கையில் வச்சுட்டு மனதார வேண்டிட்டு நீங்கள் கவரில் மடித்து தலையணை கடியில் வச்சுடுங்க. வீட்டில் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாகவும் செய்யலாம். ரொம்ப நேரம் ஆயும் நைட்டில் தூக்கம் வராமல் இருக்கிறவங்க, இல்லை கெட்ட கெட்ட கனவுகள் வருதுன்னு நினைக்கிறவங்க, மனசஞ்சலம் ஏற்பட்டுகிட்டே இருக்குது, ஒரு இனம் புரியாத கவலை இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இதை நீங்கள் கண்டிப்பாக செய்யலாம். வச்சுட்டு நீங்கள் தூங்கி எழுந்து காலையில் எழுந்துச்சோன்னே முதல்ல அதை நீங்கள் எடுத்து டஸ்ட்பினில் போட்டுட்டு முகம் அலம்பிட்டு குளிச்சிடுறவங்க காலையில் நீங்கள் தலைக்கு குளிச்சிடலாம். முடியாதவங்க மேலுக்கு குளிச்சுட்டு ஒரு சிறிதளவு தண்ணி எடுத்து 3 முறை நீங்கள் தலையில் தெளிச்சுட்டு இதை நீங்கள் குப்பையில் போட்டுட்டு தான் குளிக்கணும். குளித்து முடிச்சுட்டு ஒரு தடவை சுவாமி கும்பிட்டுடுங்க. அவ்வளவுதாங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கண்திஷ்டி பூரா நீங்கள் நாளை முதலே, அதாவது நீங்கள் அதை தூக்கி போட்டுட்டு குளிச்சுட்டு வந்து சுவாமி கும்பிட்டதுக்கு அப்புறமே உங்களால் ஒரு ஃப்ரெஷ்னஸையும் ஒரு புத்துணர்ச்சியும் நல்லா உணர முடியும். உங்களோட மைண்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது, நீங்கள் ஒரு சந்தோஷமான சூழ்நிலையை கண்டிப்பாக உணர முடியும். உங்கள் வாழ்க்கையில் கண் திருஷ்டி நீங்கி தடைப்பட்ட காரியங்கள் அனைத்துமே நடக்க ஆரம்பிக்கும். பொருளாதாரத்துலேயும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். செல்வம் தானாக வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. எந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்துக்கும் உண்மையான பக்தியும் முழு நம்பிக்கையும் இருந்தால் அது உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நல்லதை நடத்தும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி மற்றும் பிரியா. பிரியா.